இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. அதிகமான நபர்களுக்கு பிடித்தமான விளையாட்டு அப்படின்னு இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா cricket டை சொல்லலாம். அதுவும் சிறப்பா பங்கேற்கக்கூடிய இரண்டு அணிகள் அப்படின்னு பார்த்தா இந்தியா ஆஸ்திரேலியாவை சொல்லலாம். இந்த முறை வித்தியாசமான ஆஸ்திரேலியா அணிய உலகின் நம்பர் 1 டெஸ்ட் அணியா இந்தியா சந்திக்கும் அப்படின்னு மிட்சல் ஜான்சன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஓய்வு ஒளிச்சலற்ற சுழற்பந்தை கொண்டு இந்திய அணிக்கு தொல்லைகள் கொடுக்கும் விதமா ஆஸ்திரேலியா அணி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. பிரபல பத்திரிகைக்கு மிட்சல் ஜான்சன் சொல்லும் பொழுது, இந்தியாவில பிச்சுகள் பந்துகள் திரும்புவதற்கு சாதகமாவே இருக்கும். தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து இதெல்லாம் தொடர இழந்திருக்கிறாங்க. இந்த நிலையில ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு செல்றது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். 2 இல்லைன்னா 3 ஸ்பின்னர்களோடு ஆஸ்திரேலியா களமிறங்குமா அப்படின்னு தெரியல. ஆனா இந்த தடவை கண்டிப்பா வித்தியாசமான அணியை எதிர்பார்க்கலாம். சிறப்பான ஒன்றை அங்க நிகழ்த்தக்கூடும் அப்படிங்கிறத இந்திய அணி எதிர்பார்க்கலாம். இயல்பான ஆஸ்திரேலியா அணியா இல்லாம வித்தியாசமா அங்க செயல்பட காத்திருக்கிறோம். இப்போதைக்கு ஆஸ்திரேலியால ஸ்பின் பந்து வீச்சுல நிறைய மாற்றங்கள்லாம் செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு நம்ம மிட்சல் ஜான்சன். இந்தியாவுக்கு சரியான போட்டியா தான் ஆஸ்திரேலியா வரப்போறாங்க அப்படிங்கிறத மிரட்டும் விதமா எச்சரிக்கை விடுத்தே சொல்லியிருக்கிறாரு அவரு. இதை தொடர்ந்து இந்தியாவிலையும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது dhoni கேப்டன்ல இருந்து விலகி கோலி கேப்டன் ஆயிருக்கிறாரு. ஆனா dhoni யோட ஆலோசனைப்படியும் அந்த டீம் வழிநடத்தப்படுது அப்படிங்கிறது கூடுதலான நல்ல விஷயமாவே இருக்கு. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே வரக்கூடிய போட்டிகள்ல எப்படி இந்தியா சமாளிக்குது, யாரு ஜெயிக்க போறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சமூக நோக்கோடு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.